நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? ஆ,
நட்சத்திரத்தை பட்ட பகல பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட ஒட்ட இரவு பேசவும் முடியுமா? ஜாதி மதம் என்று காதல் நெஞ்சம் சேர்க்கவும் முடியுமா? ஒரு வேதனை தீருமா?
நட்சத்திரத்தை நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா?
அந்த சூரியன் கூட மொட்டை இரவு பேசவும் முடியுமா? ஜாதி மதம் என்று காதல் நெஞ்சங்களை சேர்க்கவும் முடியுமா? ஒரு வேதனை தீருமா? மன்னவனின் மனசுக்குள்ள மங்கை முகம் தெரியலையா? மானே மரகதமே என்று சொல்ல வாய்வல்லையா?
மங்கை இவள் மனதுக்குள்ளே மங்கை முகம் தெரியலையா? மானே மரகதமே என்று சொல்ல வாயில்லையா?
மன்னவனின் மனசுக்குள்ள மங்கை முகம் தெரியலையா? மானே மரகதமே என்று சொல்ல வாய்வல்லையா? அத்தங்கர ஓரத்திலே அன்று சொன்ன வார்த்தையிலே,
ஆத்தங்கர ஓரத்திலே அன்று சொன்ன வார்த்தையிலே.
ஆத்தங்கர ஓரத்திலே அன்று சொன்ன வார்த்தையிலே, நான் அன்று சொன்ன வார்த்தையிலே நட்சத்திரத்தை பட்ட பகல் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவு பேசவும் முடியுமா? ஓ ஓ வானத்தில நிலவு வரும், பையகத்தில் தெண்டல் வரும், மலை போட்டா மீன் வரும், வாழை சொல்லுவ சேர்ந்து வரும். வானத்திலே நிலவு வரும். இது மாதிரி பொட்டலில நல்லா சாப்பிட்டு படுத்தா நாங்க பாட்டு பாடு பாடு நல்லா தூக்க வரும்.
ஓஹோ,
வானத்திலே நிலவு வரும், வையகத்தில் தென்றல் வரும், வலை போட்டா மீன் வரும், வாழை தொழுவ சேர்ந்து வரும், ஜாதி பார்த்த காதல் வரும், மனசு வச்ச தாரே வரும்.
சாதி பார்க்க காதல் வரும், மனசு வச்ச தானே வரும்.
ஏதோ காணம் கற்றது. அதற்கு முன்பாக ரசிகர் விருப்பத்திற்காக அண்ணன் ஒரு அண்ணன் வந்து அண்ணன் வெள்ளக்கார வேலாயி இங்க பாடுவேன்னு ரொம்ப ஆவலா இருந்தேன். கும்புறேன் அந்த பாட்டு மட்டும் பாடுங்கன்னு சொன்னாரு. அது வாங்கி அண்ணனுக்கு அண்ணன் விருப்பத்திற்காக ஒரு அஞ்சு வாங்க. ஹலோ. தரே வாரே ராரே ராரே தரே ராரே ராரே தரே ரே ராரே ரே ராரே.
பலே.
ஆடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே. ஆடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே.
நீ கொள்ளக்காரியானாயே,
எதை வச்சு நெஞ்ச நீ தோலச்ச, உள்ளிருக்கும் இதயத்தை திருடி புட்ட உன் விழிகள் எட்டியோ அது ஊடுருவி பாயுதே. உன் மொழி என்ன சாட்டையோ சலாம் போட வைக்கிறே.
என்ன சாலா போட வைக்குதே.
ஆடி வெள்ளக்கார வேலாயி
நீ கொள்ளக்காரியானாயே,
வெள்ளத்தில் அடிச்சு இழுத்தது போல் உன் விழிகளில் இழுத்து போராயே. பள்ளத்தில் இருந்த என் உயிரை சில்லன தூக்கி போராயே. வெள்ளமனோ உள்ள வண்டி நட்டியடி காதல் செடி. வெள்ளமனோ உள்ள வண்டி நட்டியடி காதல் செடி. ஆடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே.
ஆனாயே.
எதை வச்சு நெஞ்ச நீ தோலச்ச, உள்ளிருக்கும் இதயத்தை திருடி போட்ட விழிகள்
உன் விழிகள் ஈட்டியோ அது ஊடுருவி பாயுதே.
உன் மொழி என்ன சாட்டையோ சலாம் போட
என்ன தளம் போட வைக்குதே.
ஆடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே. எதை வச்சு நெஞ்ச நீ தோலச்ச, உள்ளிருக்கும் இதயத்தை திருடி போட்ட விழிகள் எட்டியோ அது ஊடுருவி பாயுதே.
உன் ஒளி என்ன சாட்டையோ, என்ன சலாம் போட
வைக்குதே.
ராரே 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 ராரே.
தாரே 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 தாரே.
ஏதோ கானம் கட்டுறது யார் என்று பார்ப்போம். நம்மிடத்திலே தேவகானம். சோரத்தனமை காவலை மீறி சொல்லாமல் வந்த சொல்லு. சோரத்தனமை சோரத்தனமை காவலை மீறி சொல்லாமல் வந்த சொல்லு. அந்த மேல கொண்டவோ சாமி யாரையா, எந்த ஊரையா எடுத்து
மண்ட மேல கொண்ட போட்ட சாமி யாரு, எந்த ஊரு அப்படிங்கிற காரணத்தை கேட்கிறீரே. நீர் வர காரணம்
போர் போட்டாதான் நீர் வரும்.
சில இடத்துல புகை வருது,
காசு கம்மியா கொடுத்திருப்பாங்க.
காசு கம்மியா கொடுத்துருக்காங்க. எவன்டா காசு கம்மியா வாங்குவா?
ஏங்க நீங்க தான் சொன்னீங்க நீர் வர காரணம் என்னன்னு கேட்டீங்க, உலகம் சொல்லியிருக்காங்க.
நீரின்றி அமையாது உலகடாங்க. பஞ்சபூதம்னா அஞ்சு.
ஆமா, அஞ்சு நெருப்பு, நீர், ஆகாயம், காற்று இருக்கு.
எத்தனை? என்னென்ன? இது
அஞ்சு தாங்க.
நிலம்.
அதை தாங்க சொன்னேன். இப்ப நான் அதை மட்டும் தானே சொல்லல.
சரி, காவேரி எங்க ஓடுது?
காவேரி எங்க ஓடுனா மதுரையில ஓடுது,
காவேரிங்கிற நதி எங்கப்பா ஓடுது?
திருச்சியில ஓடுது.
தாமிரபரணி ஓடுவது
நான் அடிச்சு பார்ப்பேன் உங்கள்ட்ட சரக்கு இருக்கா இல்லையான்னு.
சரக்கா.
நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க என்னவோ தலையில மண்டையில பூ சுத்தி இருக்கேன், எப்படி கிறுக்கு பையனா இருப்பாங்க. நீங்க எத்தனை கிறுக்கு பையல பார்த்துருக்கலாம். நான் மாதிரி புத்தி கட்ட கிறுக்கனை நீங்க என்னைக்கு தான் பாக்குறீங்க.
பாப்போம்டா, உன் திறமை என்னங்கிறது நம்ம பாக்குறாரு.
நான் முதல்ல வரவும் பார்த்தேன். ஒரு ஒரு ஆள்கிட்ட ஒரு ஒரு விஷயம் சொன்னாங்க. சொல்ல சொல்ல அவங்க கை தட்டிக்கிட்டே இருந்தாங்க.
சரி,
அதுல ஒரு அக்கா அங்கிட்டு போய்க்கிருச்சு, நான் ஒண்ணுக்கு இருக்க போய்க்கிருந்து அந்த அக்கா சொல்லு, நான் என்ன மாதிரி பேசுறாருன்னு நினைச்சு இந்த வைக்கிறண்டி ஆப்புன்னு நான் நினைச்சுக்கிட்டே வந்தேன்.
ம், அப்படியா? சரி,
என்ன உங்கள்ட்ட சரக்கு இருக்குன்னு இப்ப பாப்போம் பாப்போம், என்ன வேணாலும் பேசுங்க பேசுவோம்.
உன் திறமையை நான் பாக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு எப்பவுமே இந்த மாதிரி என்னை எதிர்த்து பேசுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி,
ஏன் தெரியுமா? கேள்விகள் கேட்பதெல்லாம் நல்ல பகுத்தறிவு பிறக்கணும்.
ஆமா,
நானே
மனுஷனா இருந்தா எதா இருந்தாலும் கேள்வி கேட்கணும்.
கேட்கணும் இல்லையா?
கேள்வி கேட்டா தான் பதில் வரும்.
அப்ப நான் கேட்கிறேன், தாமிரபரணிங்கிறது எங்க ஓடுது?
சரி, தாமிரபரணி எங்க ஓடுதுன்னா அது வந்துன்னா இங்கிட்டு தான் ஓடுது.
எங்கிட்ட ஓடுதுன்னு?
ஓடுது இல்லைன்னு சொல்லல, தன்னை பொய் சொல்லக்கூடாது.
சரி சரி, தாமிரபரணி ஓடுது.
ஓடுது ஓடுது ஓடுது, இங்கதான் ஓடுது.
எங்க ஓடுது? சிறுவாணி ஓடுவது,
சிறுவாணி ஓடுறது வந்து கோயம்புத்தூர்ல,
கூவம் ஓடுவது, வெள்ளாறு ஓடுவது, வைகை ஓடுவது
சென்னையில, புதுக்கோட்டையில. வைகை ஓடுவது இங்க மதுரையில.
எங்க?
மதுரையில.
சரி, நிலாச்சோறு சாப்பிட்டுருக்கேன். நிலாச்சோறு, நிலாச்சோறுனா என்ன?
சாப்பிட்டுருக்கேன். ஒரு பெத்த தாயி பிள்ளைய குழந்தைய மடியில வச்சுக்கிட்டு.
அது வேற, அது வேற. கைகை ஊட்டினாள் ராமனுக்கு.
சரி.
அந்த நிலவே எனக்கு வேணும்னு இவன் அடம் பிடிச்சான். அதனால நிலவை வரவழைத்தால் கைகேயி. அதனுக்கு என்ன பேரு? ராமனையும் சந்திரனையும் சேர்த்ததுனால ராமச்சந்திர மூர்த்தின்னு உனக்கு ஒரு பேர் கிடைச்சிருக்குது. அங்க
ஓ ஆமா, சந்திரன்னா நிலவு தானே.
நிலவுதானே. இன்னைக்கு நிலாச்சோறு சாப்பிடுறது எங்க தெரியுமா?
எங்க?
வைகை ஆத்து கரையில. அங்க அந்த வைகை ஓடக்கூடிய இடம் எது தெரியுமா?
வைகை ஆத்து கரையில. எங்க?
மானாமதுரை.
ஆமா, அந்த பாலத்துக்கிட்ட ஓடுது.
மானாமதுரையில சித் மானாமதுரையில சித்திரை மாசம் பௌர்ணமி அன்னைக்கு இங்க உட்கார்ந்திருக்க அத்தனை தாய்மார் அங்க போய் அழகா சாதத்தை சமைச்சு நிலாச்சோறு சாப்பிடுற பெருமை இந்த மானாமதுரைக்கு உண்டு.
ஆமா, நிலாச்சோறு சாப்பிட்டது மானாமதுரையில அந்த வைகை கரையில ஓடணும்னு நீங்க சொல்றீங்க.
அப்ப வைகை எங்க ஓடுது?
இங்கதான் ஓடுது மானாமதுரை, அதுக்குதான் சொன்னீங்க.
எங்க ஓடுது? வைகை தான் ஓடுது. எங்க தான் ஓடுது?
அங்கதான் ஓடுது.
சரி, எல்லா நதியும் நேரா எங்க புறப்படுதோ எங்க கலக்கும்.
எங்க எல்லா நதியும் ஓடுற நேரம் கடல்ல போய் கலக்கும்.
ஆனா வைகை மட்டும் கடல்ல கலக்குமா?
ஆ, கலக்காது.
ஏன்?
காரணம் இருக்கு, காரணம் இருக்கு, சொல்லுவோம்ல, என்ன அவசரம்?
அதைத்தான் என்ன காரணம்னு கேட்கிறேன். எப்ப காலையில விடிஞ்சு வண்டியில போக இல்லையா?
உங்க இவங்க இணைகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னா.
அப்ப வைகை மட்டும் பாருங்க, எங்க உருவாகுதோ அங்கே இருந்து போய் நேரா கடல்ல கலக்காத நதி எங்க போய் விழுகுது?
சரி, கலக்காது. எங்க விழுகுதுங்க கேக்குறீங்களா?
ஆ,
எங்க ஊர்ல விழுகுது.
நீங்க என்ன ஊரு?
நான் ராமநாதபுரம் மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம்.
இது என்ன மாவட்டம்? நான் என்ன மாவட்டம்? புதுக்கோட்டை மாவட்டத்துக்கும் இப்ப ராமநாதபுரம் மாவட்டத்துக்கும் ஒரு சின்ன பந்தயம்
என்னங்க பெரிய பந்தயம்? ஒண்ணு வாழ்த்த வாழ்க்கையில ஒற்றி வெற்றி இருக்கணும், இல்லைன்னா தோல்வி இருக்கணும்.
நடக்கிற விஷயம் விருதுநகர் மாவட்டத்துல இல்லையா?
ஆமா, விருதுநகரத்துக்கு பல சிறப்பு இருக்கு.
அப்படியா?
ஆமா, எங்க விருதுநகர்னா தெரியாத ஆளே இல்லை.
இங்க ஒரு சிறப்பு சொல்லு பாப்போம்.
விருதுநகர்ல யார் இருக்கா?
அதுதான் கேட்கிறேன், தெரியாம தான் கேட்கிறேன்.
ஐயா காமராஜர் இருக்காரு. அவர் பிறந்த மாவட்டம் அது. எத்தனை தலைவர் இருந்தாலும் காமராஜரை போல ஒரு தலைவரை பார்க்கவே முடியாது. ஆமாங்க,
இதை விட சிறப்பு நிறைய இருக்கு. ஒரு சிறப்பு ரெண்டு சிறப்பு இல்ல, நிறைய சிறப்பு சொல்லுவேன்.
பேசுங்க, எவ்வளவு சிறப்பு வேணாலும் பேசுங்க, பேசுவோம்.
இன்னைக்கும் இந்த